கோல்டு அண்ட் சில்வர்ல நீங்க இப்படி இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு லாஸ் தான் வரும். இது நான் சொல்லல, கோட்டக் மியூச்சுவல் ஃபண்டோட எம்டி நிலேஷ் ஷா சொல்லியிருக்காரு. Let me explain it. நார்மலா மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணணும், that is gold invest பண்ணணும்னா ETF by பண்ணுங்க, சில்வர்ல இன்வெஸ்ட் பண்ணணும்னா ETF by பண்ணுங்க, நிஃப்டில இன்வெஸ்ட் பண்ணா ETF by பண்ணுங்கன்ட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. அது அவங்களுக்கு மார்க்கெட் நாலேஜ் இல்லாதவங்க சொல்றது. 99% ஆஃப் இன்வெஸ்டர்ஸுக்கு I-NAV என்றது ஒன்று இருக்கிறது தெரியவே தெரியாது. I-NAV என்னன்னா எல்லா ETF எந்த ரேட்ல இருக்கணும்ன்றதை சொல்றதுதான். இப்போ நிஃப்டி ETFும் நிஃப்டி I-NAV பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரே ரேட்ல தான் ட்ரேட் ஆகும். அதனால ப்ரீமியம் எதுவுமே இல்லை. ஆனா ரீசன்ட் டைம்ஸ்ல சில்வரோட ETFக்கும் ஐஎன்ஏவிக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. சம் கேஸ்ல 15%ல இருந்து 18% ப்ரீமியமா சில்வர் ETF trade ஆயிட்டு இருக்கு. நீங்க இந்த டைம்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா சில்வர் ஏறினாலும் உங்க சில்வர் ETF ஏறாது. சம்டைம்ஸ் இது இறங்குறதுக்கு கூட சான்ஸ் இருக்கு. அதனால நீங்க gold ETF or silver ETF or Nifty ETF வாங்குறதுக்கு முன்னாடி இந்த I-NAV check பண்ணிட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஆனா ETFல இன்வெஸ்ட் பண்றது எப்பவுமே பெஸ்ட். ஏன்னா எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கம்மியா இருக்கும், உங்களுக்கு லாங் டேர்ம்க்கு நல்ல ப்ராஃபிட்டபிலிட்டியா இருக்கும்.